Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். அதனால் ஒரு சத்தான ஒரு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஒரு கேழ்வரகு மாவில் வச்சு ஒரு பிடி கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இப்போ வந்து கேப்ப மாவு, தேங்காய், எள்ளு. இதே அப்புறம் கருப்பட்டியை பாகு காய்ச்சிக்கணும். இப்போ இதை தேங்காயை கொஞ்சம் நெய் விட்டு வதக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை செய்யணும். இதை இது நல்லா சத்தாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாகு காய்ச்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எள்ளை கொஞ்சம் நல்லா வறுத்துக்குவோம். நான் எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பட பட படன்னு அஞ்சு நிமிஷத்தில் வெடிச்சிரும். ஒரு நிமிஷத்துலேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த பொடிசாக நறுக்கி வச்சுருக்க தேங்காவை கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்டா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ போதும். இப்போ நம்ம இது கொஞ்சம் கருப்பட்டி போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா வெல்லமும் வெல்லமும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். கருப்பட்டி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கருப்பட்டி போட்டிருக்கோம். இப்போ நல்லா பாகு காஞ்சிருச்சு. இப்போ அந்த மாவில் ஊற்றி அப்படியே கிண்டிடலாம். இப்போ நம்ம இதில் மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எள், வறுத்து வச்ச எள், தேங்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு, டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டால் போதும். இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பாலை வடிகட்டியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இதே போதுமானதாக இருக்குது. ஒரு பங்கு நம்ம இப்போ நல்லா நல்லா கேழ்வரகும் மாவும் கருப்பட்டியும் நல்லா ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்துருச்சு. இதை அப்படியேவும் கொஞ்சம் நெய் விட்டு ஆறினோடனே கொஞ்சம் நெய் விட்டு அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே நம்ம அப்படியே பிடிச்சி வேக வைக்க வேண்டியதான். நல்லா சூப்பராக இருக்கும். கே இப்போ நல்லா நம்ம சூடு இருக்க இருக்க கொஞ்சோன்னு ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டு அப்படி பிசைஞ்சு உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி இப்படி பிடிச்சி பிடிச்சி நம்ம வச்சு வேக வச்சு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ நல்லா நம்ம ஆவியில் வேக வச்சு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ நம்ம இட்லி கொப்பரையில் வேக வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டோம். ஒரு ஆறு நிமிஷம் இல்லைன்னா ஏழு நிமிஷத்தில் கண்டிப்பாக வெந்துடும். அப்படியே முன்ன பின்ன கொஞ்சம் சில கொழுக்கட்டை பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். அப்போ நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்ப்போம், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. உங்களுக்கு இதில் டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி இருக்கும்ல, அப்படி இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே வராது. அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். தண்ணி நல்லா கொதிச்சப்புறாரு மேலே வச்சு வச்சிங்கன்னா ஏழு நிமிஷம் போதும், வேறு ரொம்ப நேரம் ஆகாது. இது நல்லா இப்படி வச்சு இப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா இப்படி குத்தி பார்த்துக்கலாம், வெந்துடும். அது பெருசாக வந்து ஒட்டாது. அது நல்லா அருமையாக வெந்துருச்சு, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சுகர் பேஷண்ட் கூட கொஞ்சம் ஒன்று ரெண்டு திங்கலாம். ஏன்னா நம்ம கருப்பட்டி தான் போட்டிருக்கோம். நல்லா கேழ்வரகு சிறுதானியத்தில் ஒன்று, நல்லா நிறையா தேங்காய் போட்டிருக்கோம், எள்ளு போட்டிருக்கோம், எல்லாமே சத்தானது. நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். விநாயகர் சதுர்த்தியை இந்த பிடி கொழுக்கட்டை வச்சு அருமையாக கொண்டாடுங்க. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.